வக்ஃபு ஒழிப்பு வஞ்சக சட்டத்தை ரத்து செய்திட, நம் முன்னோர்களின் பரம்பரை சொத்துக்களை பாசிச கும்பல் பறிப்பதை தடுத்திட, அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு பாசிசம் சட்டம் போட்டு திருடுவதை தடுத்திட, ஊராட்சி முதல் நாடாளுமன்றம் வரை சிறுபான்மையினோர் பிரதிநிதித்துவம் உறுதி செய்திட, குருமதி புத்தி கொண்டு முஸ்லிம்களின் குரல் வளையை நெரிக்கும் அறமின்மையை அகற்றிட அதிகார பகிர்வே ஒற்றை இலக்கு. நாளை விடியலில் அதிகாரம் நமதாகட்டும். வக்ஃபு உரிமை காத்திட, அரசியல் அதிகாரம் மீட்டிட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் அணி திரள்வோம். களமாடி வளமாட கண்முன் ஜனக்கடலால் ஆர்ப்பரிக்க கருப்பு வெள்ளை கொள்கை சொந்தங்களே, ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை மூன்று மணி அளவில் மதுரை மாநகரில் மனிதநேய மக்கள் கட்சியின் எழுச்சி பேரணி மற்றும் மாநாடு. கருப்பு வெள்ளை பட்டாளமே, களம் காண வாரீர் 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 என அழைக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி.
மாநாடு இது மாநாடு, மனித நேய மக்கள் கட்சி மாநாடு.